இது மூலக்கடை கொடுங்கையூர் செல்லக்கூடிய காமராஜர் சாலை. இங்கே பல அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்துவிட்டன. ஏனென்றால் இது பெரம்பூர் அருகாமையில் இருக்கிறது. இங்கிருந்து மாதவரம் போக முடியும். மேற்கொண்டு கோயம்பேடு, தாம்பரம் அல்லது பாரிமுனை, இப்படி பல மார்க்கங்கள், ரெட் ஹில்ஸ் கூட போக முடியும். அதனால்தான் பலர் இங்கே இடங்களை வாங்கி இப்படி அடுக்குமாடி கட்டிடங்களை அவர்கள் கட்டியுள்ளார்கள். அதற்காகத்தான் இன்று நடைப்பயிற்சிக்காக நான் கொடுங்கையூர் சென்றேன். பல அடுக்குமாடி கட்டடங்களை இங்கே பார்க்கிறேன். இங்கே கூட ஒன்று ஒரு மருத்துவமனை இருக்கிறது. எனவே அதற்காக வந்து இதை நான் பதிவு செய்கிறேன். நான் வந்ததற்காக இந்த இடத்தை பதிவு செய்கிறேன். தற்பொழுது இந்த இடத்தின் வழியாக அதிகமான இந்த ஷேர் ஆட்டோக்கள் தான் செல்கின்றன. பேருந்து அதிகமாக இல்லை. ஒரே ஒரு மினி பஸ் பார்த்தேன். ஏனென்றால் பெரும்பாலும் டூ வீலர் தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ரோடு பெரிய அகலமான ரோடு அல்ல, ஒரு சிறிய ரோடு தான். அதற்காகத்தான் தோ இங்கே ஒரு ஆர்சி வெஸ்ட் மினிஸ்டர் என்ற ஒரு அடுக்குமாடி கட்டிடமும் இருக்கிறது. ஸோ இது வந்ததற்காகத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன்.